எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கோவிந்த். நான் AMFI registered mutual fund distributor. Panamuthaleedu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இந்த வாரத்தோட முக்கியமான நியூஸ்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் இஸ்ரேல் வாரில் யூஎஸும் ஜாயின் பண்ணியிருக்கிறாங்க. ஈரானோட முக்கியமான நியூக்ளியர் பிளேசஸில் 3 பிளேசஸில் பாம் பிளாஸ்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு அறிக்கை வந்திருக்கு. ஸோ இந்த நியூஸு. அதுக்கப்புறம் நிஃப்டி பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃப்ரைடே ஒரு சூப்பரான ரேலி வந்துட்டு 25,100 அந்த ரேஞ்சுக்கு திரும்பவும் அதனோட ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் வந்திருக்கு. ஸோ இது இந்த ரெசிஸ்டன்ஸை உடைக்குமா, ஃபர்தராக எப்படி மூவ் ஆக போகுது அப்படிங்கிற டீட்டெயில் பார்க்கலாம். தென் சில்வர் ஒரு பக்கம் பிளாஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. சில்வர் சூப்பரான ரேலி நடந்திருக்கு. 15% வித்தின் 1 மந்தில் மூவ் ஆயிருக்கு. இது எல்லாத்தையும் விட இந்த வாரம் மந்த்லி எக்ஸ்பைரி கடந்த மே மாதத்துலேருந்து இந்த ஜூன் எண்டு வரைக்குமே நிஃப்டி ஒரு 500 புள்ளிக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கு. ஸோ ஏதாவது ஒரு பக்கம் வெடிச்சு சிதறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது எந்த பக்கம் சான்சஸ் இருக்குங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணலாம். லாஸ்ட் வீக்கே பார்த்தீங்கன்னா ஈரான் அண்ட் இஸ்ரேலோட வார் வந்துட்டு கொஞ்சம் தீவிரமாக நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ அந்த சமயத்தில் நம்மளோட மார்க்கெட் பார்த்தீங்கன்னா அதனோட ரெசிஸ்டன்ஸ் நோக்கி மேலே நல்ல ஒரு புல் ரனில் முடிஞ்சிருக்கு. கடந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட் வந்துட்டு அந்த குளோபல் வார் டென்ஷனில் பெருசாக இம்பேக்ட் ஆகலான்னு சொல்லலாம். பட் ஆனால் இந்த வாரம் திரும்ப யூஎஸும் இந்த வாரில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுனால பெரிய இம்பேக்ட் எதுனா இருக்காங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். யூஎஸோட ஃபெட் ரிசர்வ் மீட்டிங்கில் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட் எதுவும் சேஞ்ச் இல்லை அப்படிங்கிறது தான் நியூஸாக வந்துருந்துச்சு. ஆனால் நம்மளோட ஆர்பிஐ மீட்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் ரேட் 0.5 பேசிஸில் குறைச்சிருந்தாங்க. ஸோ இது நம்ம மார்க்கெட்டுக்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக தான் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது குளோபல் நியூஸ், இந்த குளோபல் வார் டென்ஷன் இதெல்லாம் குறைஞ்சாலே நம்ம மார்க்கெட் திரும்பவும் ஆல் டைம் ஹைக்கு ஈஸியாக போயிடுங்கிறது என்னோட வியூ. இதுக்கிடையில் சில்வர் பார்த்தீங்கன்னா அவுட் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கு. லாஸ்ட் மே மந்த்து 25th அன்னைக்கு நம்ம சேனலில் சில்வர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நம்ம போடும்போது ஒரு அவன்ஸோட சில்வர் ரேட்டு பார்த்தீங்கன்னா $33, அதாவது $33 இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா $37 வரைக்கும் போயிட்டு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. ஸோ அங்கேருந்து 15% ரேலி நடந்திருக்கு. ஸோ இந்த சில்வரோட ரேலிங்கிறது இன்னும் கண்டினியூ ஆகிறதுக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ அது எங்கே வரைக்கும் போகலாம், எவ்வளோ டார்கெட் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, இது எல்லாமே நம்ம மே மந்த்து 25th அன்றைக்கி வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் முதலீடு பண்ணணும்னா உங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரை கட்டாயமாக டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம சார்ட்டில் நிஃப்டியோட ட்ரெண்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நிஃப்டி பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே பேசின மாதிரி தான் 2 மாதமாக நீங்கள் எப்படி திருப்பி பார்த்தாலுமே அதே இடத்துல தான் நிஃப்டி இருக்கும். சார்ட்டில் எந்த மாற்றமும் இருக்காது. கீழே 24,400 அந்த மேலே 25,100 இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. இது ஏதாவது ஒரு பக்கம் வெடிச்சு செதறணும்னு நான் ஏன் சொல்கிறேன்னா, இதுக்கு முன்னாடியும் பாருங்கள், இங்கே ஒரு பெரிய சைட்வேஸ் வந்திருக்கா. இந்த சைட்வேஸ் நடந்ததுக்கப்புறம் அந்த சைட்வேஸை பிரேக் ஆனோடனே மார்க்கெட் வந்துட்டு ஒரு சூப்பரான ரேலி நடந்திருக்கும். நல்ல ஒரு சூப்பரான ரேலி நடந்திருக்கும். இதே தான் இங்கேயும் நடக்கும். அதை தான் சொல்கிறேன், இந்த சைடுவேஸுக்கு ஏதாவது ஒரு ரேலி இந்த அளவுக்காவது அப் சைடோ அல்லது டவுன் சைடோ கன்ஃபார்மாக நடக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இது எப்போ பிரேக் ஆக போகுதுங்கிறதா இங்கே பெரிய கொஸ்டின் மார்க். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். இந்த மூமெண்ட்டை பார்க்கும்போது நிஃப்டி எப்போல்லாம் கீழே போய் டச் ஆகுதோ அப்போல்லாம் நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரெக்கவரி நடக்குது. ஸோ அதனால் என்னோட வியூ இதுக்கப்புறம் மேல் நோக்கி பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறேன். தென் பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹையில் பிரேக் பண்ணி மேலே தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா ரீடெஸ்ட்மெண்ட் எடுத்தாலுமே திரும்ப ஒரு அப் ட்ரெண்ட் போகிறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது. பேங்க் நிஃப்டி பொறுத்த அளவுக்கும் பெரிய அஃபெக்ட் எதுவுமே இல்லை. தென் அடுத்தது நம்ம பார்க்கக்கூடியது சென்செக்ஸ் பார்த்தாலும் நிஃப்டி சேம் மாதிரி தான் இருக்குது. மேலே பிரேக் ஆனிச்சுன்னா ஒரு நல்ல ரேலி நடக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் தான் இப்போ நிஃப்டி மாதிரியே இதுவும் ஒரு நல்ல மூவ்மெண்ட்டில், அதாவது 1000 பாயிண்ட்ஸ் கிட்ட ஃப்ரைடே மூவ்மெண்ட் நடந்திருந்தது, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். தென் ஐடி இண்டெக்ஸ் பார்த்துடலாம். ஐடி இண்டெக்ஸு நம்ம லாஸ்ட் வீக் பேசுனது தான், அதே இடத்துல தான் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த வீக்லி ஒரு புல் கேண்டில் முடிஞ்சிருக்குது, அதாவது கிரீன் கேண்டில் கொஞ்சம் புல்லிஷாக முடிஞ்சிருக்குது. வீக்லி கேண்டிலில் வச்சுருக்கேன் நான் இப்போது. ஸோ இதை ரெசிஸ்டன்ஸில் தான் இன்னும் இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணி நல்லா க்ளோசிங் வச்சா அடுத்த ஒரு புல் ட்ரெண்ட் வந்துட்டு ஐடி செக்டரில் எதிர்பார்க்க முடியும் நம்மளால். தென் அடுத்து பார்க்க வேண்டியது ஃபார்மா இண்டெக்ஸ். ஃபார்மா பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷரோட முடிஞ்சிருக்கு. வீக்லி கேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸை இன்னுமே பிரேக் பண்ண முடியலை. தென் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆட்டோ செக்டார், ஆட்டோ செக்டாரும் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் திரும்பவும் ஒரு க்ரீன் கேண்டில் புல்லிஸாக முடிச்சிருக்கிறாங்க. பட் இருந்தாலுமே எல்லா செக்டாரும் பாருங்கள், நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு தான் இருக்கோம், அந்த ரெசிஸ்டன்ஸை இன்னும் பிரேக் பண்ண முடியல. தென் இது எஃப்எம்சிஜிலாம் பார்த்தீங்கன்னா திரும்ப இன்னும் செல்லிங் ப்ரெஷரோட தான் முடிஞ்சிருக்குது. எஃப்எம்சிஜியில் நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஒரு 2 இயராக பர்ஃபார்மே இல்லை. பர்ஃபார்ம் பண்ணாலுமே திரும்ப அந்த 2 இயர் ரேஞ்சுக்கு வந்துருச்சு கீழே. ஸோ அதனால் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது எஃப்எம்சிஜி செக்டார்ஸில். ஸோ புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரி ஆல்ரெடி லோவில் இருக்கிற செக்டார்ஸில் இன்வெஸ்ட் பண்ணால் ஒரு நல்ல ரிட்டர்ன் பார்க்குறதுக்கான சான்சஸ் இருக்குது. தென் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டல் இண்டெக்ஸ். மெட்டல் இண்டெக்ஸை பார்த்தீங்கன்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்குது. ஆல் டைம் ஹை பக்கத்தில் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணால் திரும்ப ஆல் டைம் ஹை போயிடும். ஸோ இருந்த எல்லா செக்டாரும் பாருங்கள், சேம் டிட்டோவாக சொல்லி வச்ச மாதிரியே ஒரு ரெசிஸ்டன்ஸ் ஜோனில் தான் இருக்குது. மிட் கேப் இண்டெக்ஸ் அதனோட ஆல் டைம் ஹைலே போய் டச் ஆகி நிற்கிது. ஸோ இதை பிரேக் பண்ணாலாம் ஒரு நல்ல ரேலி இருக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இது வந்து small cap index. Small cap இண்டெக்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் ஹை பக்கத்தில் போயிட்டுருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் நெருக்கத்தில் இருக்குது, போகலை. பிஎஸ்சி பேங்க் இண்டெக்ஸ் பாருங்கள். பிஎஸ்சி பேங்க் இந்த சைட்வேஸ் சேனல் போட்டிருக்கேன். இந்த சேனலை பிரேக் ஆகிடுச்சு. பட் இருந்தாலும் அடுத்த ஆல் டைம் ஹை, அதாவது ப்ரீவியஸ் ஹையை பிரேக் பண்ணுறதுக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஸோ இதை பிரேக் நடந்ததுன்னா இதுவும் ஒரு புது உச்சத்துக்கு போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எல்லாமே இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுங்க. எனர்ஜி செக்டார் நம்ம என்ன பேசணுமோ அதே இடத்துல தான் இருக்குது. ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து ரைஸ் ஆனாலுமே அந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கு. இந்த ஜூன் மந்த் எக்ஸ்பைரி முடியும் போது கட்டாயமாக ஏதோ ஒரு பக்கம் பிளாஸ்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. என்னோட வியூ மார்க்கெட் வந்துட்டு இருக்கிற பொட்டன்ஷியலை பார்க்கும்போது 80% அப்சைடு தான் பிரேக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. உங்களோட வியூ என்னன்னு நீங்கள் கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நான் AMFI register mutual fund distributor மற்றும் IRDAயோட சர்டிஃபைடு இன்சூரன்ஸ் அட்வைசர். நீங்கள் நம்ம மூலியமாக மியூச்சுவல் ஃபண்டில் முதலீடு பண்ணலாம். டேர்ம் அண்ட் ஹெல்த் இன்சூரன்ஸும் பெஸ்ட் சர்வீசஸை நம்மகிட்ட இருந்து வாங்கிக்க முடியும். ஸோ நம்மக்கிட்ட இந்த சர்வீசஸ்லாம் வாங்குறதுனால லைஃப் டைம் பாலிசி ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, இல்லை கிளைமிங் ரிலேட்டட் இஷ்யூவாக இருந்தாலும் சரி, லைஃப் டைம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருப்போம். அதுக்கு நீங்கள் டிஸ்பிளேல தெரியிற Watsapp நம்பர் அல்லது மெயில் ஐடி மூலியமா என்ன தொடர்பு கொள்ளலாம். அல்லது டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Google form fill பண்ணுங்க, நான் உங்களை தொடர்பு கொள்வேன். பங்கு சந்தை தொடர்பான டெய்லி அப்டேட்டுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க Telegram channel link search பண்ணி ஜாயின் பண்ணுங்க. இந்த வீடியோ கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். உங்கள் கோவிந்த்.